வெளியீடு செய்கிற ஒரு சில தருணங்கள் நம்மளை காத்துட்டு இருக்கு. நம் நகரத்தோட முன்னேற்றத்தின் பயணத்தில் இது மேலும் ஒரு உறுதியான படிக்கட்டாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு அழகான நிகழ்வுக்கு, சிறப்பான நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இந்த நிகழ்வின் வழியாக மேடையிலும் சரி, உங்கள் அருகில் இருக்கும் திரையும் சரி, நாம் கடந்த காலத்தில் தொடங்கிய திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளோம் என்பதை மக்களுக்கு வெளியேற்ற போகிறோம். அதே சமயம் எதிர்கால வளர்ச்சிகளையும் இந்த ஒரு மேடையில் நாம் துவக்கம் செய்ய இருக்கோம். இப்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல் அமைச்சர் அவர்கள் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பாக ஒரு அழகான வெளியீட்டை நாம் பார்த்தோம். அது என்ன அப்படின்னா, கடந்த 4 ஆண்டுகளாக நம் துறை செய்த சாதனைகளை பதிவு செய்த புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் இந்த ஒரு காட்சியில் நீங்க காணலாம். துணை முதலமைச்சர் அவர்கள் வெளியீடு செய்தாரு. இப்பொழுது ஒவ்வொரு திரையும் ஒவ்வொரு புகைப்படமும் கண்டிப்பாக இந்த ஒரு சாதனைகளின் விழா அப்படின்னு சொல்லலாம். நகர வளர்ச்சியின் புதிய அத்தியாயத்தை தொடக்குகிறது. அப்படிப்பட்ட ஒரு விழாவிற்கு இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எங்கள் வணக்கங்கள்.
மேடம் வந்து பேசுகிறாங்க. முடிச்சு வந்து ஃபங்க்ஷன் எல்லாருக்கும் ஓகேவா? நன்றி உரை வந்து மேடம் மட்டும் வர சரியா? செந்தில் வந்து அந்த அவங்க இல்லை, அவங்க வரலையே, அந்த 3 பேர் தான் வந்திருக்காங்க.
கடந்த 4 ஆண்டுகளாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் அழகான சாதனைகளை ஒவ்வொன்றாக புகைப்படமாக ஒரு கண்காட்சியை கண்டு கொண்டிருக்கிறார்.
4 ஆண்டு சாதனையாக தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. நகராட்சி துறை சார்பில் பார்த்து எல்லாம் நாங்கள் வெளில வரும்போது சாவி அங்கே கொடுப்பாங்க, தெரியும். பெருநகர சென்னை மாநகராட்சிக்கான 11 வாகனங்களுக்கான சாவிகளை வழங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா?
இப்பொழுது திரையில் நாம் கண்டு கொண்டிருக்கும் அந்த ஒரு தருணம் ரொம்பவே அழகானது. கடந்த 4 ஆண்டுகளாக நம் துறை செய்த அழகான செயல்களை ஒரு புகைப்பட கண்காட்சியாக பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். அதனைத் தொடர்ந்து மேடைக்கு வருகை தருகிறார். இங்கே இருக்கும் அனைவருக்கும் இந்த சிறப்பான நிகழ்விற்கு எங்கள் வணக்கங்கள். இந்த புகைப்படத்தின் கண்காட்சியை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் இதை தான் நினைப்பீங்க. இது வந்து கண்டிப்பா ஒரு சாதனையின் விழா, ஒரு பெருவிழா அப்படின்னே சொல்லலாம். நகர வளர்ச்சியின் புதிய அத்தியாயத்தை குறிக்கும் ஒரு அழகான விழாவும் கூட.
புகைப்பட கண்காட்சியை தொடர்ந்து அடுத்ததாக உங்கள் அருகில் உள்ள திரையில் இன்னும் ஒரு சிறப்பான நிகழ்வு காத்துட்டு இருக்கு. சேவையின் வேகமும் மாநகரத்தின் முன்னேற்றமும் இன்றுடன் ஒரு புதிய பாதையை தொடங்கும் இந்த ஒரு அழகான நிகழ்வு. பெருநகர சென்னை மாநகராட்சி பயன்பாட்டிற்காக புதிய வாகனங்களை தொடங்கி வைக்கும் விதமாக 3 ஓட்டுநர்களுக்கு சாவிகளை வழங்கும் அந்த ஒரு நிகழ்வு திரையில் காணலாம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் சாவிகள் வழங்கும் ஒரு தருணம் நம்மளை காத்துட்டு இருக்கு. சாவிகளை வழங்கிவிட்டு இதோ மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் மேடைக்கு வருகை தருகிறார்கள். உடன் சிறப்பு விருந்தினர்கள், அமைச்சர் பெருமக்கள், பிரமுகர்கள் அனைவரையும் உங்களோட பலத்த கரகோஷத்தோட வரவேற்கலாம்.
திரையில் இவ்வளவு நேரம் அழகான தருணங்கள், அழகான நிகழ்வுகள் கண்டு ரசித்தீர்கள். அடுத்ததாக நம் மேடையில் அழகான நிகழ்வுகள் காத்துட்டு இருக்கு. விழா மேடைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்கள்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் வரவேற்பதில் விழா மேடை பெருமிதம் கொள்கிறது. அனைவரையும் உங்களோட பலத்த கரகோஷத்தோடு வரவேற்று விழாவை தொடங்கலாம். இந்நிகழ்ச்சியின் தொடக்கமாக நம்மளோட மேடையில் உள்ள விருந்தினர்கள் அனைவருக்கும் பேட்ஜ் வழங்கப்படும் ஒரு அழகான தருணம். இன்னையோட இந்த நிகழ்ச்சி அதற்கான ஒரு நினைவு சின்னமாக ஒரு பேட்ஜ் மேடையில் உள்ள அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் வழங்கப்படும். இந்நிகழ்வின் ஒரு அழகான நினைவு சின்னம் குறிக்கும் வகையில் பேட்ஜஸ் வழங்கப்படுகிறது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் புதிய திட்ட பணிகள் தொடக்க விழா இன்று மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்நிகழ்வின் தொடக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து பாடுபவர் சென்னை பள்ளி ஆசிரியர்கள். அனைவரையும் எழுந்து நிற்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. நமது நகர வளர்ச்சி திட்டத்தின் ஒரு முக்கியமான மைல்கல்லாகவும் இந்த அழகான விழாவிற்கு வரவேற்புரையாற்ற மாண்புமிகு மேயர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பில் அமைக்கப்பட்ட 4 ஆண்டு சாதனை விளக்கு புகைப்பட கண்காட்சியினை திறந்து வைத்து ரூபாய் 399.81 கோடி மதிப்பீட்டில் முடிவுற்ற 102 திட்ட பணிகளை பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து ரூபாய் 975.63 கோடி மதிப்பீட்டில் 108 புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்ட 49 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் பெருநகர சென்னை மாநகராட்சி பயன்பாட்டிற்காக 11 புதிய வாகனங்களையும் சென்னை பள்ளிகளில் 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களுக்கு ஊக்கத்தொகையினை வழங்கியும் தூய்மை பணியாளர்களுக்கும் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரிய உரிமையினர் அடையாள அட்டையினை வழங்க விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். இவ்விழாவில் தலைமையேற்று சிறப்பித்திருக்கும் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களையும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கும் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களையும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களையும் மதிப்புக்குரிய மத்திய சென்னை, தெற்கு சென்னை மற்றும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் இவ்விழாவில் பங்கேற்று சிறப்பித்திருக்கும் மதிப்புக்குரிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் துணை மேயர் அண்ணன் அவர்களையும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை முதன்மை செயலாளர் அவர்களையும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையர் அவர்களையும் பெருநகர சென்னை குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரிய மேலாண்மை இயக்குனர் அவர்களையும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய மேலாண்மை இயக்குனர் அவர்களையும் நகராட்சி நிர்வாக இயக்குனர் அவர்களையும் நிலைக்குழு தலைவர்களையும் மண்டல குழு தலைவர்களையும் நியமன குழு உறுப்பினர்களையும் மாமன்ற உறுப்பினர்களையும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அலுவலர்களுக்கும் பொதுமக்கள்.